தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக கரூரில் நடந்த மிகப்பெரிய சம்பவத்தை நினைவூட்டும் வகையில் நம்மளுடைய சங்கத்தின் சார்பாக கண்ணீர் அஞ்சலி செலுத்தினோம். குறிப்பாக அருகாமையில் உள்ள மாவட்டத்தில் இருந்த மாவட்ட தலைவர்கள் அத்தனை பேர் வந்து கலந்து கொண்டனர். குறிப்பாக இந்த ஏற்பாட்டை சென்னை மண்டல தலைவர் அருமையான அருணாசலமூர்த்தி அண்ணன் ஏற்பாடு செய்தார்கள். நம்மளாம் வந்து கலந்துக்கிட்டோம், அவ்வளோதான். உண்மையிலே முழுக்க அந்த வேலைகளை பார்த்தது மண்டல தலைவர் தான். இது எதனால் இதை செய்யணுங்கிறத முடிவு பண்ணி நேற்று அருகாமையில் உள்ள ராஜமங்கலம் லிமிட் இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்து அதிகாரிகளுக்கு எங்களுடைய கடிதத்தில் கொடுத்தோம். அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க. திடீர்னு நீங்கள் மத்தியானம் 3 மணி அளவில் அனுமதி ரத்து அப்படின்னு சொல்லி எனக்கு தகவல் சொன்னாங்க. உடனடியாக மண்டல தலைவரை தொலைபேசி அழைத்து, அண்ணே நம்ம தலைமை அலுவலகத்திலேயே நம்ம இடத்திலேயே ஒரு ஓரமாக ஒரு இதை வச்சு பண்ணிடுவோம் அப்படிங்கிற இதை வச்சு பண்ணினோம். உண்மையிலே இது போல செயல் இனிமேல் நடக்கவே கூடாதுங்கிறதுல தமிழ்நாடு அனைத்து வணிகர் பேரமைப்பு தெளிவாக இருக்குது. ஏற்கனவே சம்பவம் நடந்த அடுத்த நாளையே மீடியாக்கள்லையும் தந்தி பேப்பர் முதற்கொண்டு எல்லா பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் தெரியப்படுத்தணும். ஏன்னா இது மாதிரி நல்லா நடக்கக்கூடாது. ஆனால் இது எதனால் நடந்தது போச்சுங்கிறத அவங்க ஆராயட்டும், பண்ணட்டும். தொடர்ந்து நாங்கள் காவல்துறைக்கு ஒவ்வொரு முறையும் ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் கூட காவல்துறையினர் போதுமான அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய அளவில் பாதுகாப்பு கொடுக்கலங்கிறதான் எல்லா துறையிலையும் கருதுறாங்க. அது இனிமேல் நடக்காம அந்த பார்த்து ஒரு இவ்வளோ பேர் வருவாங்கன்னா அந்த மாதிரி இடத்த தயார் பண்ணி கொடுக்கணும். குறிப்பாக நாங்களாம் கூட ஏதாவது ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டு அனுமதி கேட்டாலே அதை 10-20 முறை அதை ஆராய்ஞ்சு அப்புறம் தான் தருவாங்க. அதனால் இது மாதிரி இன்னைக்கு இந்த கட்சியாக இருக்கலாம், நாளைக்கு வேற கட்சியாக இருக்கலாம், இன்னைக்கு ஆளுற கட்சியாக இருக்கலாம், எல்லாமே ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததுன்னா பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான். அதனால் பொதுமக்கள் பாதிக்காமல் இருக்கணுங்கிறதுல தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களுடைய பேரமைப்பு உறுதியாக இருக்கு.
வரக்கூடிய தேர்தல் கட்டங்களில் இது மாதிரி சம்பவங்களை இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இதுக்கு என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு
இல்லை, பொதுவாகவே உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஊடக நண்பர்களுக்கு எல்லாமே ஒரு 50,000லேருந்து 75,000 ஒரு பொதுமக்கள் ஒரு இடத்துல வந்தாலே ஒரு காவல் நிலையம் அமைக்கக்கூடிய அளவுக்கு இந்த அரசு இருக்கு. அரசு நல்ல திட்டமிட்டு செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, ஒன்றும் குறைலாம் கிடையாது. ஆனால் சில பகுதிகளில் இந்த அரசு அதிகாரிகள், காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளோட அழுத்தத்தின் காரணமாக சில தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த அழுத்தங்கள் இல்லாமல் காவல்துறையை ஃப்ரீ பண்ணி மக்களோட இணைஞ்சு பணியாற்றினாலே மிகப்பெரிய அளவில் இந்த மாதிரி சம்பவம் நடக்கவே நடக்காது.
வேறு ஏதாவது கேட்கணும்?
சார், நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு வந்து காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டிருக்குது. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நினைவேந்தல் அஞ்சலி காவல்துறை வந்து மறுக்கப்பட்டதுன்னு சொன்னோம்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழக முதல்வருடைய தொகுதி, இதில் வேற ஏதாவது எல்லா அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு ஆளாக தொடர்ந்து செஞ்சிருவாங்கிற ஒரு கருத்தை என்கிட்ட வைக்கும்போது சொன்னேன். வணிகர் சங்கங்கிறது ஜாதி மதம் அரசியலுக்கு அப்பாற்பட்டது. ஆனால் நீங்கள் அனுமதி கொடுங்க, நாங்கள் பெரிய அளவில் கூட்டத்தை கூட்ட மாட்டோம், ஒரு 50 பேர்ல 100 பேர் வந்து அதை செஞ்சு கொடுத்துட்டு போயிடுறோம் அப்படிங்கிறத நாங்கள் சொன்னோம். அதுக்கும் அவங்க அனுமதி மறுக்கப்பட்டது. இல்லை, குறிப்பாக என்னன்னா எங்களுக்கெல்லாம் ஒரு வேதனை என்னன்னு சொன்னோம்னா, ஒரு பக்கம் அனுமதி மறுக்கப்படுது, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரியார் நகர் லிமிட்ல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில் இன்னைக்கு ஆளுங்கட்சியினுடைய கூட்டம் இது சம்பந்தமா லியோனி பேசுவார். அவர் பேசாமலாம் இருக்க மாட்டார், அங்க உட்கார்ந்து பட்டிமன்றம் லியோனி பேசுவார். ஆனா அது எங்களுக்கு என்னன்னா பெரிய வருத்தத்தை கொடுக்கும். அதிகாரிகள் வந்து ஒட்டுமொத்தம் தமிழர்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தொகுதி, கொளத்தூர் தொகுதி, சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது, முதலமைச்சர் தொகுதி. அதனால என்ன பண்ணிருக்கலாம்னு சொன்னோம்னா யாருக்குமே ஒரு மாசத்துக்கு அனுமதி கொடுக்காம இருந்துக்கலாமே, எங்களுக்கு மட்டும் இல்லை. இந்த பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரியார் நகர் லிமிட்ல இருக்கக்கூடிய அகரத்துல மிகப்பெரிய அளவில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. நம்ம வந்து முறையை அனுமதி கேட்டால் அனுமதி கொடுத்தாங்க தானே.
இது விஜய் வந்து ஒரு 4-5 இடத்துல பண்ணிக்கிறாரு. குறிப்பிட்டு கரூர் மாவட்டத்தில் மட்டும் அந்த மாதிரி நடந்துருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதே அவங்க பாருங்க, நாங்கள் தான் முதலே சொல்லிட்டோம்ல, ஜாதி மதம் அரசியலுக்கு அப்பால் போட்டு அமைப்பை கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு விஜய் கூட்டத்தில் 41 பேர் இறந்துருக்காங்க. அது நடக்கக்கூடாதுங்க நம்ம சொல்ல வரோம். நாளைக்கு அதிமுக கூட்டம் நடத்தலாம், திமுக நடத்தலாம், சீமா நடத்தலாம், இப்படி எல்லாரும் நடத்தலாம், எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுங்கிற கருத்தை தான் நம்ம வச்சிருக்கோம். நம்ம வந்து பொதுமக்களோட இணைஞ்சு தொடர்ந்து பணியாற்றி இருக்கிறது தான் அமைப்பு. அதனால அந்த வலியுறுத்தலை சொல்ல வரோம், இந்த மாதிரி பாதுகாப்பு கொடுங்க.
விட்டுட்டு பிடிக்காதங்கிற கதையை தான் சொல்றோம். விட்டுட்டு இந்த மாதிரி போயிட்டாங்க 50 பேர் அப்படின்னு நிதி உதவி கொடுக்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு 10 லட்சம், 20 லட்சம் விஜய், பாரத பிரதமர் 2 லட்சம், இன்னைக்கு காங்கிரஸ் 1 கோடி, இப்படி ஒவ்வொரு ஆளாக தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது கொடுத்து என்ன பிரயோஜனம்? அப்படி இல்லாமல் எந்த பாதிப்பும் இல்லாமல் அமைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும். நேற்று கூட பார்த்தீங்க, எல்லா ஊடகத்திலும் பார்த்துருப்பீங்க, 27,000 பேர் தான் கலந்துக்கிட்டாங்கிறது அப்பப்பட்டமான பொய்யை சொல்றாரு. யாரு? ஏடிஜிபி சொல்றாரு, பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க எல்லாருமே. 27,000 பேர் தான் கலந்துக்கிட்டாங்கிறத அவர் சொல்றாரு. 27,000 பேர்லாம் இல்லை, ஏகப்பட்ட பேர் கலந்துருப்பாங்க. அவர் சும்மா கண் துடைப்புக்கு சொல்றாரு 27,000 பேர் கலந்துக்கிட்டாங்க, அது எங்கிட்ட சொல்லல, 10,000 பேர் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் நம்ம நோக்கமே இல்லை. நம்ம நோக்கம் ஒரே ஒரு நோக்கம் தாங்க, பொதுமக்கள் எக்காரணம் பாதிக்க கூடாது. யார் எந்த அரசியல் கட்சினா இருக்கட்டும், யார் எந்த கூட்டம் நடத்திட்டு போகட்டும், பொதுமக்கள் பாதிச்சாங்கன்னா அதுலயும் பாத்தீங்கன்னா குறிப்பா 5 வணிகர் குடும்பம் இறந்திருக்காங்க. 5 வணிகர் குடும்பம் இறந்திருக்காங்க. அது யார் போயிட்டு சொல்லுவா? கூட்டம்னா பார்க்க தான் போவாங்க, எல்லாம் நடக்கத்தான் செய்யும். ஆனா பாதுகாப்பு யார் கொடுக்கணும்? நம்ம யாரை நம்பி இருக்கோம்? காவல்துறை நம்பி தானே உட்கார்ந்து இருக்கோம் அந்த இடத்துல. அதனால காவல்துறைக்கு நாங்கள் தெளிவாக வச்சுக்கிட்டு இருக்கோம், பாதுகாப்பு கொடுங்க, மக்களை காப்பாத்துங்க.
சார், இப்போ சம்பவம் நடந்த உடனே வந்து விஜய் வந்து தனி விமானம் மூலியமாக வந்து வீட்டுக்கு வந்துருக்காங்க. உங்கள் வணிகர் சங்கம் சார்பாக இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அவரு ஒரு விஷயம் நல்லா பாருங்க, யாரா இருந்தாலும் அந்த இடத்துல இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கட்டும், பிரதமரா இருக்கட்டும், யாரோ ஒரு பெரிய அமைச்சரா இருக்கட்டும், பெரிய தொழிலதிபரா இருக்கட்டும், யார் இருந்திருந்தாலும் அங்க அதுக்கு மேல இருந்திருந்தாங்கன்னா மிகப்பெரிய கலவரம் ஆயிருக்கும். இது இன்னைக்கு 41 பேரோட நின்றுச்சு. அவர் நின்னாச்சுன்னா நூற்றுக்கணக்கான பேர் இறந்துருப்பாங்க. நாளைக்கு இதே பிரச்சனை என்ன ஆகும்? அவர் ஏன் நின்னாருங்கிற கேள்விக்கு தான் வரும். அதனால அது வந்து அவர் வந்தது என்னன்னாச்சுன்னா அவருக்கு கொடுக்கக்கூடிய பிரிவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் சொல்லியிருப்பாங்க, நீ அதனால கொஞ்சம் பார்த்து செய்யுங்கன்றப்பாங்க, அதெல்லாம் வந்திருப்பாங்க. தமிழக அரசுக்கு எங்களுடைய தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கங்களுடைய பேரமைப்பு சார்பாக நீண்ட நாள் கோரிக்கையாக 2 கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இந்த பேட்டியின் வாயிலாக தமிழக முதல்வருக்கு ஒரு இன்னைக்கு ஒரு உரிமம் பெற்றா அவங்க வந்து வணிக நல வாரியத்துக்குள்ள வந்துருவாங்கிறத உடனே அறிவிக்கணும். அது மட்டும் இல்லாம மே 5 அரசு விடுமுறையா அறிவிக்கணும் இந்த அரசு. அப்பந்தான் இந்த வணிகர்களுக்கு செஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். காரணம் என்னன்னு சொன்னோம்னா, இந்த அரசை தினம் தினம் அப்படி தள்ளிட்டு போற விஷயமே 3ல 1 பங்கு வரிய வணிகர்கள் ஈட்டி கொடுக்கணும். அதனால இந்த 2 கோரிக்கையை உடனடியாக தேர்தலுக்கு முன்னாடியே அவங்க அறிவிச்சா ரொம்ப நல்லா இருக்குங்கிற கருத்து வச்சு.